அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் அட என்ன புலம்பிட்டு இருக்கீங்க படத்து பாருங்க இந்த செல்போன் அடிக்குது அந்த பட்டனை அழுத்தி போட்டு பேசுங்க ஹலோ பிரம்மா ஹியர் காலிங் ஸ்பீக்கிங் ஆஹா லைனில் சிவன் என்னது சிவனையும் லைனில் நிற்க வச்சிட்டாங்களாக்கும் இல்லை சரஸ் நான் செல்போன் லைன் சொன்னேன் சரி பேசுங்க ஆமா ஏன் சிவா நான் இங்க இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது நாரதர் தான் சொன்னாரு ஆஹா பொட்டு கொடுத்துட்டாரையா நாரதரு சினிமா ஆசைய கிளப்பினதும் இந்த நாரதர் தான் இப்போ போட்டு கொடுத்ததும் இந்த நாரதர் தான் நாரதர் கழகம் நன்மையில் முடியும் வாங்க பாப்போம் என்னது கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் சிவன் நம்மளை போட்டு கொடுத்துட்டாரு ஏன் பிரம்மா தலையெழுத்து எழுதாம சினிமா பார்த்துக்கிட்டு இருக்கியா ஒரே ஒரு உயிர் தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்களே அதெல்லாம் பிரம்மா இன்னைக்குள்ள அந்த குழந்தை பிறந்துரும் அதுக்கு நீ தலையெழுத்து எழுதியே ஆகணும் பிரம்மா முடியாது சிவா நான் பிளாக்ல டிக்கெட் எடுத்து படம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் பாதியில வர முடியாது என்னது வர முடியாதா ஆமாம் சிவா இந்த சினிமாவை பார்த்தீங்கன்னா நீயே வர மாட்டேன் பூலோகத்திலே இருந்துக்குவேன் அப்படி எடுத்து வச்சுருக்காங்க சிவா அப்படி என்ன இருக்குது அந்த சினிமாவில் என்ன இருக்குதா ஆஹா அதில் இருக்கிற ஹீரோயினே போதும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் சிவா இதில் வர்ற ஹீரோயின்னு என்ன அழகு தெரியுமா ஆ நானே அப்படியே வியந்து போயிட்டேன் சுவாமி நீங்கள் ஏன் அடிக்கடி அந்த ஹீரோயினை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க எனக்கு பயமாக இருக்குது சாமி இனிமே உங்களை சினிமாவுக்கு நான் கூட்டிக்கிட்டு வர மாட்டேன் ஏன் சரசு பேசுனேன் அதுக்குள்ளே உனக்கு சந்தேகமாக நாராயணா நாராயணா ஏன்னா இருந்தா உன்ற பேச்சு கேட்டு சினிமாவுக்கு வந்தது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு என்ற கணவர் அந்த ஹீரோயினையே நினச்சிட்டு ஜொள்ளுறாக்கும் கவலைப்படாதீங்க அது வெறும் ஃபிலிம் தான் தேவி அட போதும் இனிமே நீங்கள் ஃபிலிம் காட்டவே வேண்டாம் நான் இப்போவே மேலேவும் போகிறேன் ஆஹா சரச பாதையிலே போயிட்டாலேயா ஏன் ஆரதா இப்படி செஞ்ச மன்னித்து விடுங்கள் இப்படி நடக்கும் என்று நான் சிறிதும் எதிர்பார்க்கவில்லை யோ பிரம்மா கடைசியா ஒருத்தனுக்கு தலையெழுத்து எழுதணும் வாயா ஏனாரதா சிவனுக்கு செல்ஃபோன் கொடுத்து பேச வச்சுட்டு நேராக இங்கே என்ட்ரி ஆகிட்டியா பார் சிவன் என் உயிரை வாங்குறார் சிவன் எப்போவுமே அழிக்க மாட்டாரே ஒரே ஒரு உயிருக்கு தலையெழுத்து எழுதாமல் வந்துட்ட இப்போ அதுக்கு எழுதுன்னு சொல்லி ஃபோனில் அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு அந்த சிவன் இப்போ அந்த கடைசி உயிருக்கு தலையெழுத்து என்ன எழுதுறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்குனாரதா நீங்கள் படைச்ச படைப்பு தானே இந்த சினிமாவை படைச்சிருக்காங்க அதனால் அதனால் ஏனாரதா நான் அவங்கள அப்படி செய்ய சொல்லி தலையில் எழுதலையே அவங்க என்னையவே ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இனிமேல் சினிமாக்காரங்களை நீங்கள் தனியாகவே படைச்சிடுங்க ஆஹா நாரதா நீ சொன்ன ஐடியா ரொம்ப பக் கவா இருக்கு அந்த கடைசி உயிருக்கு சினிமாக்காரன்னு தலையெழுத்தை எழுதிடுவோம் ஆமா எப்படி எழுதுறது ஏன் இருக்கேன் மேலகத்துக்கு போய் இப்போ எப்படி நான் தலையெழுத்தை எழுதுறது இருக்கே செல்ஃபோன்லேயே தலையெழுத்தை எழுதிடுங்க ஆஹா நாரதர் நம்ம பக்கத்துல இருக்கிறது எவ்வளோ நன்மையா இருக்கு அந்த கடைசி உயிருக்கு இந்த செல்ஃபோன் மூலமாவே தலையெழுத்தை சினிமாக்காரன்னு எழுதிடுவோம் ஆஹா என்னது செல்போன் வேலை செய்யல என்னாச்சு அடடா டவர் இல்ல என்னது தவறா இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க